அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 2023 ஜனவரியிலேருந்து 2024 பிப்ரவரி வரைக்கும் உண்டான ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான current affairs தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போதுமானது தான். வரவிருக்கிற Group 4 exam, Group 1 exam, Group 2 exam வரைக்கும் உண்டான எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸில் கொஷின்ஸ் கேட்டால் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு தரவாக இந்த வீடியோவை நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஓகேவா? ஸோ இது போல் ஒவ்வொரு டாபிக் வைஸாக தான் நம்ம வீடியோ போட போகிறோம். அடுத்து என்ன டாபிக் current affairs இல் போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டி, ஓகேங்களா, 2023 நடந்தது ஜனவரி மாதம். ஓகேங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு ஆர்டராக தான் நம்ம வந்து போவோம். ஸோ இந்த வருஷம் பிப்ரவரி வரைக்குமே ஆர்டராக இருக்குது. ஓகேவா? ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டி 2023 நடந்துச்சு. இதில் யார் பட்டம் அடித்தாங்க அப்படின்னா நோவாக் ஜோகோவிச் அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இதில் சாம்பியன் யாருன்னா நோவாக் ஜோகோவிச். அவர் செர்பியாவை சேர்ந்தவர். இவர் ஜெயிக்கிற 10வது ஆஸ்திரேலிய பட்டம். ஓகேங்களா? ஸோ ரன்னர் அப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெபனோஸ் சிட்சிபாஸ் அப்படிங்கிறவர் தான், கிரீஸ் நாட்டை சேர்ந்தவர். ஸோ ரன்னர் அப்லாம் நமக்கு தேவையில்லை, போதும் வின்னரை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஐந்தாவது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டி 2023. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? 31 தங்கம் வந்து அடிச்சிருக்காங்க, 90 பதக்கங்கள் டோட்டலாக. அடுத்து பாருங்கள் மூன்றாவது வினா, கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டி 2023 தான், ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஓகேங்களா? அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டிகளில் 26 தங்கம். ஸோ ஜம்மு காஷ்மீரோட குல்மார்க் நகரில் தான் இந்த போட்டிகள் அப்படிங்கிறது நடந்துச்சு. அடுத்தது இந்திய ஓப்பன் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி 2023 ஒற்றையர் பிரிவில் அன் சேயோங் அப்படிங்கிற ஒரு சாம்பியன் அடிச்சிருக்காரு ஆடவரில். அதே மாதிரி மகளிரில் குன்லவுட் விடிட்சான் அப்படிங்கிறவங்க அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது எங்கே நடந்துச்சுன்னா புதுடெல்லியில் நடந்துச்சு. 12வது இந்திய பனித்தள மைதான ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி இதில் ஜெயிச்சது யாருன்னா இந்திய திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை வந்து ஜெயிச்சிருக்கு. ஸோ மூன்றாவது முறையாக அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஃபிபா விருதுகள் 2023 கொடுப்பாங்க. ஆனால் 2022ஆம் ஆண்டுக்கான விருது இது. ஓகேங்களா? அதாவது 2022 சிறப்பாக செயல்பட்டவங்களுக்கு 23 இந்த விருதை கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ பாரிஸில் தான் இந்த நிகழ்ச்சி அப்படிங்க நடந்துச்சு. சிறந்த கால்பந்து வீரராக, ஸோ கால்பந்து வீராங்கனையாக யாருன்னா அலெக்சியா புட்டலாஸ் அப்படிங்கிறவங்க தேர்வு செய்யப்படுறாங்க. அலெக்சியா புட்டலாஸ் அப்படிங்கிறவங்க ஸ்பெயினை சேர்ந்தவங்க. சிறந்த கால்பந்து வீரராக லியோனல் மெஸ்ஸி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, அர்ஜென்டினாவை சேர்ந்தவர்.
ஆடவருக்கான நீளம் தாண்டுதல் போட்டி. ஓகேங்களா? ஸோ இதில் தேசிய சாதனை அப்படின்னு ஒன்று இருக்குது. 8.42 மீட்டரை வந்து தாண்டி தேசிய சாதனையாக பதிவு செஞ்சுருக்காரு ஜெஸ்வின் ஆல்ட்ரின் அப்படிங்கிறவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு சேர்ந்தவர். ஓகேங்களா? ஜெஸ்வின் ஆல்ட்ரின். கர்நாடகா இரண்டாவது ஏஎஃப் தேசிய தாண்டுதல், கர்நாடகாவில் இரண்டாவது AFI தேசிய தாண்டுதல் போட்டி அப்படிங்கிற நடந்துச்சு. இதில் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த இவர் அடிச்சிருக்காரு பட்டம். அடுத்து பாருங்கள், 2026ஆம் ஆண்டு ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டி. 2026ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டி வந்து மெக்சிகோ, கனடா, அமெரிக்காவில் நடக்க போகுது. இந்த மூன்று நாட்டிலையுமே நடக்க போகுது. 2026இல் மொத்தமாக 48 அணிகள் வந்து பங்கேற்க போகிறாங்க. 32 அணிகள் தான் எப்போதும் பங்கேற்பாங்க. இந்த முறை 48 அணிகளாக அதை விரிவுபடுத்துகிறாங்க. ஓகேங்களா? இந்த போட்டி நடத்துகிற மூணு நாடுமே டைரெக்டாக உள்ளே வந்துடுவாங்க, குவாலிஃபை ஆகிடுவாங்க. அடுத்தது ISSF உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டி 2023. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நர்மதா ராஜு, ருத்ரகாஷ் பாட்டில் இவங்கெல்லாம் தங்கம் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? கலப்பு 10 மீட்டர் ஏர் ரைஃபிளில் ரிதம் சங்வான், வருண் தோமர் இவங்களும் தங்கம் அடிச்சிருக்காங்க. கலப்பு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில், அவங்க ரைஃபிளில் இவங்க பிஸ்டலில். ருத்ரகாஷ் பாட்டில் தங்கம் அடிச்சிருக்காரு ஆடவர் 10 மீட்டர் ஏர் ரைஃபிளில். ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் தங்கம் அடிச்சிருக்காங்க ஆடவர் 50 மீட்டர் ரைஃபிள் 3 பொசிஷனில். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும், குழம்பிக்க கூடாது, ரிப்பீட் கூட பார்த்துக்கோங்க. ஓகேவா? 13வது உலக மகளிர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி 2023 புதுடெல்லி தான். ஓகேங்களா? ஸோ புதுடெல்லியில் நடக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் இந்தியா. ஓகேங்களா? நான்காவது, அடுத்த வினா, நான்காவது ஆசிய கோகோ போட்டி 2023. ஸோ இந்தியா தான் இதில் வந்து ஆடவர் மகளிர் ரெண்டுலேயுமே இந்தியா சாம்பியன் ஆகுறாங்க. அடுத்து பாருங்கள், ISSF உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் எகிப்து கெய்ரோவில் நடக்குது. ஓகேங்களா? இதில் சரபோஜ் சிங் அப்படிங்கிறவர் தங்கம் அடிக்கிறாரு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில், 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில். ஓகேங்களா? அடுத்த வினா, உலக மகளிர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி. ஸோ இதில் தங்கம் வென்றவர்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தங்க பதக்கப்பட்டியலில் இந்தியா ஃபஸ்ட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிது கங்காஸ் 48 கிலோ பிரிவுலையும், நிகத் ஜரீன் 50 கிலோ பிரிவுலையும், லோவினா ஃபோர்கோஹைன் அப்படிங்கிறவங்க 75 கிலோ பிரிவுலையும் தங்கம் அடிச்சிருக்காங்க. சவிதி பூரா அப்படிங்கிறவங்க 81 கிலோ பிரிவில் அடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது தங்கம் ஜெயிச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், 36வது ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி 2023. இதில் கஜகஸ்தான், ஓகேங்களா, கஜகஸ்தானில் அஸ்தானா நகரில் போட்டிகள் நடக்குது. அமன் ஷெராவத் அவர்கள் தான் தங்கம் அடிச்சிருக்காரு. அமன் ஷெராவத் அவர்கள் ஸோ இந்தியாவை சேர்ந்தவர். 57 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் அடிச்சிருக்காரு. அடுத்த வினா, உலக ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் போட்டி. இது வந்து லூகா பிரசல் அப்படிங்கிற ஒரு சாம்பியன் ஆயிருக்காரு, பெல்ஜியமை சேர்ந்தவர் லூகா பிரசல். ஓகேங்களா?
அடுத்து லாரஸ் விருதுகள் 2023. ஸோ சிறந்த வீரராக லியோனல் மெஸ்ஸி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சிறந்த வீராங்கனையாக ஆன் ஃப்ரோசர் ஃப்ரைஸ் அப்படிங்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆன் ஃப்ரோசர் ஃப்ரைஸ் அவர்கள். அடுத்தது 37வது தேசிய விளையாட்டு போட்டி. ஓகேங்களா? இது வந்து பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய தற்காப்பு கலை அப்படிங்கிற கட்காவை சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 37வது தேசிய விளையாட்டு போட்டியின் அதிகாரப்பூர்வ சின்னமாக மோகா அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. காட்டெருமையின் உருவத்தில் அதை அமைச்சிருக்காங்க. அடுத்து பாருங்கள், IPL போட்டி 2023, இதில் சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ். ஓகேங்களா? ஆண்கள் ஜூனியர் ஹாக்கி ஆசிய கோப்பை. ஓகேங்களா? ஆசிய கோப்பை 2023 ஓமன் சலாலா நகரில் நடந்துச்சு. இந்தியா தான் இதில் சாம்பியன் ஆயிருக்காங்க. அடுத்த வினா, மூன்றாவது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகளில் பஞ்சாப் பல்கலைக்கழக அணி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கியிருக்காங்க. 26 தங்கம் அடிச்சிருக்காங்க. உலக ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டி 2023 சென்னையில் நடந்துச்சு. பிரெஞ்சு ஓப்பன் டென்னிஸ் போட்டி 2023க்கானது. ஆடவரில் நோவாக் ஜோகோவிச் வந்து பட்டம் அடிச்சிருக்காரு. செர்பியாவை சேர்ந்தவர். இவருக்கு 23வது கிராண்ட்ஸ்லாம் பட்டம் இது. மகளிரில் இகா ஸ்விடெக் அப்படிங்கிறவங்க அடிச்சிருக்காங்க. மகளிரில் இகா ஸ்விடெக் அப்படிங்கிறவங்க பட்டம் அடிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஃபிபா அண்டர் 20 உலகக்கோப்பை 2023 அர்ஜென்டினாவில் நடக்குது. சாம்பியன் உருகுவே. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 24வது வினா, ஆசிய கபடி சாம்பியன்ஷிப் போட்டி 2023, இதில் சாம்பியன் இந்தியா. ஓகேங்களா? மொத்தமாக 9 முறை நடந்திருக்கு. அதில் 8 முறை இவங்க சாம்பியன் ஆயிருக்காங்க. மகளிர் கபடி லீக் 2023. ஓகேங்களா? உலகின் முதல் சர்வதேச மகளிர் கபடி போட்டி அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இதோட ஃபைனல் வந்து துபாயில் நடந்துச்சு. இதில் யார் சாம்பியன்னா உமா கொல்கத்தா. ஓகேங்களா? அடுத்து AIFF கால்பந்து வீரர் விருது 2022-23 இந்த ஆண்டுக்கானது. ஸோ இதில் சிறந்த வீரராக லாலியன் சுவாலா சாங்டே மிசோரமை சேர்ந்தவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சிறந்த கால்பந்து வீராங்கனையாக மனிஷா கல்யாண். ஓகேங்களா? மனிஷா கல்யாண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, உலக வில்வித்தை இளைஞர் சாம்பியன்ஷிப் 2023ஆம் ஆண்டுக்கானது. அயர்லாந்து லைமெரிக் நகரில் நடக்குது போட்டி. ஸோ இதில் பிரியன்ஷ் அவர்கள் ஆடவர் தனிநபரில் தங்கம் அடிக்கிறாரு. நான் ஃபுல்லாகவே தங்கம் அடித்தவங்களை மட்டும் தான் கொடுப்பேன் இப்போது. ஓகேங்களா? பர்த் சலூங்கி ரெக்யூர் ஆடவர் தனிநபரில் தங்கம் அடிக்கிறாரு. அவனித் கவுர் பிரியான்ஷ் காம்பவுண்ட் மிக்ஸ்டு டீமில் அவங்க தங்கம் அடிக்கிறாங்க. அடுத்தது அவனித் கவுர், பர்னித் கவுர், பிரகதி இவங்க காம்பவுண்ட் உமன் டீமில் தங்கம் அடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதான்.
விம்பிள்டன் 2023, விம்பிள்டன் 2023 இதில் கார்லோஸ் அல்கராஸ் ஸ்பெயினை சேர்ந்தவர் பட்டம் அடிக்கிறார். 25வது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி 2023 இது ஜப்பானில் நடக்குது. ஸோ சாரி, ஜப்பான் 16 தங்கத்தோட ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது, இந்தியா 3வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ISSF junior உலக சாம்பியன்ஷிப் போட்டி கொரிய குடியரசில் இந்த போட்டிகள் நடக்குது. சீனா 12 தங்கத்தோட ஃபர்ஸ்ட் பிளேஸும் இந்தியா 6 தங்கம் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? உலக வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி 2023 ஜெர்மனியில் பெர்லின் நகரில் நடக்குது. ஜெர்மனியில் பெர்லின் நகரில் நடந்துச்சு. இதில் இந்திய மகளிர் கலப்பு அணி சாம்பியன் பட்டத்தை ஜெயிக்கிறாங்க. ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி கோப்பை 2023 இதில் இந்திய ஹாக்கி அணி பட்டமடிக்கிறாங்க 4வது முறையாக. ஃபிபா மகளிர் உலகக்கோப்பை போட்டி 2023 ஆஸ்திரேலியாவில் நடக்குது. சாம்பியன் ஸ்பெயின். உலகக்கோப்பை சதுரங்க போட்டி கஜகஸ்தானில் நடக்குது. சாம்பியன் மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள். ஓகேங்களா? தூரந்த் கோப்பை போட்டி 2023 சாம்பியன் யாருன்னா மோகன் பாகன் சூப்பர் ஜெயண்ட் அணி. மோகன் பாகன் சூப்பர் ஜெயண்ட் அணி 17வது முறையாக ஜெயிக்கிறாங்க. அமெரிக்க ஓப்பன் கிராண்ட்ஸ்லாம் போட்டி 2023 இதில் சாம்பியன் நோவாக் ஜோகோவிச். ஓகேங்களா? அவர் ஜெயிக்கிற 4வது அமெரிக்க ஓப்பன் இது. ஆசிய கோப்பை போட்டி இதில் யாருன்னா இந்தியா அடிக்கிறாங்க கிரிக்கெட். ஓகேங்களா? பெர்லின் மாரத்தான் போட்டியில் வந்து டிஜிஸ்ட் அசபா அப்படிங்கிறவங்க ஜெயிக்கிறாங்க, எத்தியோப்பியாவை சேர்ந்தவங்க டிஜிஸ்ட் அசபா. 19வது ஆசிய விளையாட்டு போட்டிகள் மகளிர் கிரிக்கெட்டில் இந்தியா அடிக்கிறாங்க பட்டம். ஓகேங்களா? மகளிர் 25 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் பிஸ்டலில் மனு பாக்கர், இஷா சிங், ரிதம் சங்வான் தங்கம் அடிக்கிறாங்க. ஸோ இதில் மொத்தமாக சீனா 196 தங்கம் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வராங்க. இந்தியா 28 தங்கத்தோட 4வது இடத்துல இருக்காங்க. ஓகேங்களா? ஆசிய விளையாட்டு போட்டிகளில். மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆசிய விளையாட்டு போட்டி 2023 ஹாங்ஸோ அப்படிங்கிற இடத்துல நடக்குது. சீனா 214 தங்கம் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. இந்தியா 29 தங்கத்தோட 5வது இடத்துல இருக்காங்க. அடுத்தது ராஜா பாலிந்திரா கோப்பை 2023. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா 80 தங்கம் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வராங்க. ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி 2023 இது தாய்லாந்தில் பாங்காக் நகரில் நடக்குது. இதில் பர்னித் கவுர் தங்கம் அடிக்கிறாரு உமன்ஸ் காம்பவுண்ட் பிரிவில். அதிதி சுவாமி, பிரியான்ஸ் ரெண்டு பேரும் தங்கம் அடிக்கிறாங்க மிக்ஸ்டு காம்பவுண்ட் பிரிவில். பர்னித் குமார் அண்ட் ஜோதி சுரேகா, அதிதி சுவாமி இவங்க தங்கம் அடிக்கிறாங்க உமன்ஸ் காம்பவுண்ட் டீம் அப்படிங்கிற பிரிவில். ஓகேங்களா? உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இதில் ஆஸ்திரேலியா அடிக்கிறாங்க. அண்டர் 19லையும் ஆஸ்திரேலியா அடித்தாங்க. ஓகேவா? 13வது ஹாக்கி இந்திய மூத்த ஆடவர் தேசிய சாம்பியன்ஷிப் போட்டி சென்னையில் நடக்குது. சாம்பியன் பஞ்சாப் அணி. 17 வயதிற்கு குட்பட்டோருக்கான ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டி 2023 இந்தோனேஷியாவில் நடக்குது. சாம்பியன் யாருன்னா ஜெர்மனி. கேலோ இந்தியா பாரா விளையாட்டு போட்டிகள் 2023 ஹரியானா அணி வந்து 40 தங்கத்தோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் வராங்க. ஸோ இதில் அதோட அந்த கேலோ இந்தியா பாரா விளையாட்டு போட்டியோட அலுவல் பூர்வ முத்திரை வந்து மற்றும் சின்னம் வந்து உஜ்வாலா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிட்டுக்குருவியோட சின்னத்தை வைக்கிறாங்க. 79வது தேசிய ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டி சென்னையில் நடக்குது. மகளிர் பிரிவில் அனகத் சிங் டெல்லியை சேர்ந்தவங்க பட்டம் அடிக்கிறாங்க. ஆடவரில் வேலவன் செந்தில்குமார் தமிழகத்தை சேர்ந்தவர் பட்டம் அடிக்கிறார். டையூ கடற்கரை விளையாட்டுப் போட்டிகள் 2024 மத்திய பிரதேசம் 7 தங்கத்தோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் வராங்க. ஃபிஃபா கால்பந்து விருதுகள் 2023ஆம் ஆண்டுக்கானது 2024 கொடுக்குறாங்க. ஓகேவா? சிறந்த வீரராக லியோனல் மெஸ்ஸி வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சிறந்த வீராங்கனையாக ஐதானா போன்மதி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஐதானா போன்மதி. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் 2024 தமிழ்நாட்டில் நடக்குது. மகாராஷ்டிரா 57 தங்கத்தோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் வராங்க. தமிழ்நாடு 38 தங்கத்தோட செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஓப்பன் போட்டி 2024 நடந்தது. ஆடவர் பிரிவில் சானிக் சின்னர் வந்து பட்டமளிக்கிறார், இத்தாலியை சேர்ந்தவர். மகளிர் பிரிவில் அரினா சபலங்கா பெலாரஸை சேர்ந்தவங்க. ISSF உலகக்கோப்பை போட்டி 2024 எகிப்து கெய்ரோவில் நடக்குது. கலப்பு காற்றழுத்த பீச்சு குழல் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ரிதம் சங்வான், உஜ்வால் மாலிக்லாம் தங்கம் அடிக்கிறாங்க. ஆடவர் 10 மீட்டர் காற்றழுத்த பீச்சு குழல் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் திவ்யான் சிங் பன்வார் அவர்கள் தங்கம் அடிக்கிறார். ஓகேங்களா? ஏசஸ் விருதுகள் 2024 சிறந்த விளையாட்டு வீரராக சுமித் அண்டில் மாற்றுத்திறனாளி பிரிவு. ஓகேங்களா? சிறந்த விளையாட்டு வீராங்கனையாக துளசிமதி முருகேசன், இவங்களும் மாற்றுத்திறனாளி பிரிவில் விருது வாங்குறாங்க. சிறந்த பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் வராரு. சிறந்த விளையாட்டு வீரராக நீரஜ் சோப்ரா வராங்க. ஆண்டின் சிறந்த விளையாட்டு வீராங்கனையாக சீத்தல் தேவி வராங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க விளையாட்டு சம்மந்தமான current affairs போதுமானது. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன டாபிக் போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? நாளைக்கு வேறு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.